வந்திருக்க சேனல் யூடியூப் நம்ப நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் கட்சிக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸான படம் ஏன்னா அப்பா இருக்கும் போது அப்பா கதை கேட்டு ஓகே பண்ண படம் இது அதே மாதிரி அப்பாவோட பிறந்த பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணுறோம் அப்பா இருக்கும் போதே நீங்கள் ட்ரெயிலரில் பார்த்த அந்த ரெண்டு ஃபைட் சீக்வன்ஸி அப்பா ஃபுல்லாக பார்த்துருக்காரு அப்பா நல்லா வந்திருக்குன்னு அவர் வாயால் சொன்னார் அதனால எனக்கு இது ரொம்ப க்ளோஸ் டு மை ஹார்ட் அதே மாதிரி அன்பு பிரதர் வந்து எனக்கு டே ஒன் என்ன கதை சொல்லி இது இப்படி தான் பிரதர் வரும் இது இந்த மாதிரி தான் அவுட்புட் என்ன வரும்னு சொன்னாரோ அதை அப்படியே எக்ஸாக்டாக கொடுத்துருக்காரு ஸோ தேங்க்யூ பிரதர் கேமராமேன் சார் ரொம்ப அருமையான ஒர்க் பண்ணியிருக்காரு எனக்கு இந்த செட்டில் வந்து ஒரு ஒரு பயமோ இல்லை நான் பண்ணுறது சரியோ தப்போ இல்லை யாரோ ஏதோ தப்பாக பேசிடுவாங்களோன்னு எனக்கு எந்த ஒரு கில்ட் ஃபீலோ ஒரு தப்பான ஃபீலோ கேமராமேன் சைடாக இருக்கட்டும் இல்லை டைரக்ஷன் சைடாக இருக்கட்டும் எங்கேயுமே எனக்கு கொடுக்கல ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை வச்சு அவ்வளோ அருமையாக என்கிட்டருந்து வேலை வாங்கியிருக்காங்க ஏன்னா என்னோட படத்தில் என்னோட நண்பன் மணியன் நானும் அதுவும் வந்து நீ எல்லாரும் நினைச்சிருக்கலாம் இந்த மாதிரி யானை கூட ஒரு இருபது நாள் முப்பது நாள் ப்ராக்டிஸ் எடுத்து இது பண்ணலான்ட்டு ஆனால் என் டைரக்டர் சார் அதெல்லாம் உடலை ஃபஸ்ட் டே பூஜை நடந்துச்சு நடந்து முடிஞ்ச ரெண்டாவது நாள் பிரதர் இன்னைக்கு உங்களுக்கு ஃபைட் சீனாரு நானும் சரி ஓகே ஃபைட்டு தானான்ட்டு போய் பார்த்தா அஞ்சு யானை இன்னைக்கே வச்சிருக்காரு நான் கூட ஏதோ விளாட்டுக்கு சொன்ன இல்லை பிரதர் நீங்கள் யானை கீழே வரணும் வந்து ஒருத்தர் அடிக்கணும்னு சரி பிரதர் சும்மா விளாட்டுக்கு தானே ஏதோ சரின்னு விட்டேன் பார்த்தா நெஜமானி ஃப்ரேம் தான் வச்சுட்டு இருந்தாங்க ஸோ அங்கே நான் யானைகிட்ட நான் பழக ஆரம்பித்தேன் அதுதான் எனக்கு டே ஒன் அப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் யானையை பார்க்குறேன் அங்கே தான் பழக ஆரம்பித்தேன் அப்போ எனக்கு அப்பா சொன்னது ஒன்று ரொம்ப நல்ல ஞாபகம் வந்துச்சு அப்பா கல்லடர்கள் யானை கூட இருக்கும்போது அவர் தான் டெய்லி சாப்பாடு ஊட்டி விடுவாரு அப்பா அது கூட ஃபுட்பால் விளாடுவாருன்னு சொன்னாரு சரி நம்மளும் பண்ணி பார்ப்போன்ட்டு அதுக்கு ஸ்வீட்டு பழம் டெய்லி அதுக்கு சாப்பாடு ஊட்டி விட ஆரம்பித்தேன் அப்பா அப்பா சொல்லுவார் என்கிட்ட இந்த மாதிரி யானை வந்து ரொம்ப பாசமானது நீ அதை விட்டு ஒன்ட்டும் ஒன்ஸ் அட்டாச்சு ஆயிடுச்சுன்னா அதை நீ விட்டு பிரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படும் அது அப்படின்னாரு நான் அது அப்போ எனக்கு தெரியாது இங்கே நான் ஒரு யானையோட நடிக்கமோ தான் அது எனக்கு தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சுட்டு போகும்போது யானை ரெண்டு நாள் சிக்காச்சு நாங்கள் திருப்பி அடுத்த ஷெடியூல் வரும்போது அதுக்கு என்ன ஞாபகம் இருக்குமோ இருக்காதோன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது ஆனால் அதை என்னை பார்த்தோன்னே ஓடி வந்து என்கிட்ட நின்று டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுது அந்த பாண்ட் எனக்கும் அந்த யானைக்கும் ரொம்ப நல்லா கிரியேட் ஆச்சு முருகதாசர் சொன்னார் எங்கேயோ படித்தேன் அப்பா இந்த மாதிரி முடிஞ்சா யானையை வாங்கிட்டு வரலான்னு சொன்னாருட்டு அதே தான் நானும் என் டைரக்டர்கிட்ட கேட்டேன் தமிழ்நாட்டில் அளவு பண்ணாங்கன்னா சொல்லுங்க நான் மணியனை கையோட கூட்டிட்டு போறேன் அப்படின்னேன் நீங்க படத்துல பார்த்தா தெரியும் எனக்கும் அந்த யானைக்கும் உள்ள பாண்ட் வந்து ரொம்ப உண்மையா க்ளோஸா இருக்கும் படைத்தலைவன் வந்து நீங்க மற்ற எந்த படத்தோடையும் நீங்க கம்பேர் பண்ண முடியாது கும்கி கூடயோ மற்ற எந்த படத்தோடையும் கம்பேர் பண்ண முடியாது இது கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்டான கதை ஒரு யா யானைக்கும் ஒரு அதோட ஃப்ரெண்டுக்கும் இருக்கிற கதை இது நீங்க வந்து எல்லாருமே எப்படி நீங்க ரிலேட் பண்ண முடியும்னா உங்க எல்லாருக்கும் வீட்லையும் ஒரு நாய்க்குட்டி இருக்கலாம் ஒரு பூனை இருக்கலாம் அதுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அதே தான் எனக்கு ஏன் யானை இந்த படத்துல ஸோ இது எல்லாருக்குமே நல்லா ரிலேட் ஆகும் எல்லாரும் என்னை இந்த மாதிரி அப்பாவை பார்த்த மாதிரி இருக்கு இருக்குன்றாங்க எனக்கு அது தெரியல நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பெஸ்ட் இந்த படத்தில் கொடுத்துருக்கேன் இன்னும் பெட்டராக பண்ணிகிட்டே வருவேன் இன்னும் பெட்டர் ஆகிட்டே வருவேன் கண்டிப்பாக அதே மாதிரி சசிகுமார் சார் தான் சொன்னார் நான் அவர் இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு பண்ணேன்ட்டு இந்த படத்தில் வந்து கேமரா முன்னாடி ஒரு பயம் இல்லாமல் நடிக்கிறதுக்கு ஒரு காரணம் சசிகுமார் சார் தான் ஏன்னா நான் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் திருப்பி ஒரு கேமரா முன்னாடி வந்து நிக்கிறேன் ஒரு படம் பண்றேன் அப்படின்னும் போது வந்து யாரா இருந்தாலும் ஒரு கேமரா முன்னாடி அத்தனை பேர் முன்னாடி நடிக்கணும்ன்றது அப்போ வந்து ஒரு பயம் இருக்கும் அது எனக்கு கம்ப்ளீட்டா எதுவுமே இல்லாம அன்னைக்கு ஒரு நாலு நாள் ஷூட் எடுத்தாரு அவர் கொடுத்த தான் எனக்கு இந்த படம் நல்லா ஃப்ரீயா பண்ண முடிஞ்சுது தான் எனக்கு பொன்ராம் சாரோட படமும் ஒரு இது இல்லாம பண்ண முடிஞ்சு அதே மாதிரி பொன்ராம் சாரோட படத்திலையும் நான் இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அவரையும் என்ன ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாரு இப்போ நான் எப்படி இவரை பிரதர் பிரதருன்றனா நான் அவரை சருன்னுவேன் ஆனால் அங்கேயும் நாங்கள் வந்து இப்போ அவர் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் எப்படி எடுத்தாரோ அதை இருந்தார் இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் பேசி காமெடி கிரியேட் பண்ணுவோம் நாங்கள் அப்படி தான் நாங்கள் இது பண்ணுவோம் நீங்களும் பழகிடுவீங்க அப்படின்னாரு நிஜமாலே அதே மாதிரி தான் போச்சு இன்னும் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு ஸோ நாங்கள் ஒரு காமெடி சீக்வன்ஸ் எடுத்தாலும் சரி ஃபைட் எடுத்தாலும் சரி மொத்த ஆர்டிஸ்ட் பண்ணுறான் சார் எல்லாம் ஒன்றா உட்காந்து ஒரு சீனை பேசிட்டு தான் பண்ணுவோம் ஸோ தேங்க்யூ சார் முருகன் சார் நான் நீங்கள் சொன்னீங்க கேப்டன் பிரபாகரன் நீங்கள் நிறையா ரிப்பீட் ஆடியன்ஸாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்ட்டு நான் அப்படி பார்த்த படம் வந்து ரமணா சார் ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் நீங்கள் ரமணா டூ என்னை வச்சு எடுக்கணுன்றீங்க தேங்க்யூ ஸோ மச் இட் மீன்ஸ் அ லாட் டு மீ சார் ஏன்னா என்னோடய ஒன் ஆஃப் த ஃபேவரட் நான் ரமணா நான் அம்மாக்கிட்ட கூட சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி நிறையா இன்ட்ரவியூஸ்லையும் கேட்டிருக்காங்க உனக்கு ரீமேக் பண்ணுன்னா எந்த ரெண்டு படம் இல்லை எந்த இது படம்னா எனக்கு ஃபஸ்ட்டு சத்திரியன்வேன் அதுக்கு அடுத்து எனக்கு ரமணா ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அதே மாதிரி கேமராமேன் சார் நீங்கள் நான் உங்கள் நீங்கள் என்னென்னமோ நீங்கள் சொல்லி நம்ம ஷூட்டிங்கில் நிறையா பண்ணியிருக்கோம் பட் அவுட்புட் நான் இப்போ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எக்ஸ்ட்ராட்னரி சார் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார் அண்ட் இதில் நாங்கள் ஷூட்டிங் நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம் எப்படின்னா இந்த ரெயின் சீக்வன்ஸ் ஃபைட்டு பார்த்தீங்க இல்லையா அது நாங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெயின் இருக்காது நாங்கள் ஷூட்டிங் ஃபைட் ஆரம்பிச்சோம் செட் பண்ணிட்டாங்க திடீர்னு மழை பெஞ்சது ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம் டெய்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் இருக்குமா அஞ்சு ஆறு நாள் டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு நானும் டேரக்டரும் வெளியே ஸ்க்ரீனை திறந்து எட்டி பாத்துக்கிட்டே இருப்போம் மழை பெய்யுமா பெய்யாதான்ட்டு சோ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நான் கேட்டேன் டைரக்டர் இதை பேசாமல் ரெயின் எஃபெக்டா மாற்றிடலாமான்ட்டு அவர் என்னைக்கு ரெயின் எஃபெக்டா மாற்றினாரோ அணியிலிருந்து மழை பெய்யுறதுன்னு நின்றுச்சு ஸோ அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் நிறையா இது இந்த படத்தில் இருந்துச்சு அதையும் மீறி இந்த படம் நல்லா முடிச்சு ஒரு ஃபைனல் ஸ்டேஜஸ்க்கு வந்தாச்சு இப்போது நம்ம இங்கே ஆடியோ லான்ச்சுக்கு வந்துச்சு இருபத்தி மூணாந்தேதி படம் வருது இதையும் ந இதுலேயும் நிறையா பிரச்சனை இருந்தது நிறைய தடை இருந்தது இந்த படம் எனக்கும் சரி அன்புக்கும் சரி ஒரு பெரிய லெசன் இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருக்குது வெறும் சினிமா எடுக்கிறது வந்து இது ஈஸி அதை எப்படி வெளியே நம்ம மக்களுக்கு சேர்க்குறோன்றது அடுத்த ஒரு பெரிய ஒரு இது இருக்குது அதில் என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றத ஒரு பெரிய லெசன் ரெண்டு பேரும் கற்றுக்கிட்டோம் இப்போ ஆடியோ லான்ச்சுக்கு வந்தாச்சு டுவெண்ட்டி த்ரீ நாங்கள் தேட்டருக்கு வருவோம் நீங்கள் மக்கள் ப்ரெஸ் மீடியா கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் நான் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் மீண்டும் நான் இன்னும் பெட்டராக வாங்கிட்டே வருவேன் நீங்கள் எல்லோரும் தேட்டருக்கு போய் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும் இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு பெரிய பாகியம் என்னோடய ஃபர்ஸ்டு படத்தில் வந்து கார்த்திக் ராஜா சாரோட ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் இளையராஜா சார் நெக்ஸ்ட்டு யுவன் சங்கர் ராஜா சார் ஸோ ராஜா சாரில் இருக்க எல்லா நான் நான் இதை சின்ன வயசில் இருக்கும்போது நினச்சிருக்கேன் ஏன்னா அப்பா சொல்லுவார் நாங்க ரொம்ப க்ளோஸ் இது எல்லாம் நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது கார்த்திக் ராஜா சாரோட பண்ணும்போது என்னோட ஃபஸ்ட்டு தாட் இதுவாக தான் இருந்துச்சு என்னைக்காச்சும் ஒரு நாள் இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ண முடியுமா இல்லாட்டிக்கா யுவன் சங்கர் ராஜா சார் கூட ஒர்க் பண்ண முடியுமான்னு தான் நான் நினைச்சேன் நினச்சபடியே எனக்கு வந்து இது அமைஞ்சிருக்கு அப்பாவோட தான் இது நடந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி இளையராஜா சார் ரொம்ப ஸ்வீட் நான் எத்தனை வாட்டி நாங்கள் அங்கே போய் நாங்கள் சாங்ஸ் நாங்கள் பார்த்தாலும் ரீ ரெக்கார்டிங் ஆடியோ உக்காந்தாலும் அவர் அன்பு கேட்ட மாதிரி அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கொடுத்தாரு நானும் இது வரைக்கும் ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் படத்துக்கு நான் நானும் இன்னும் படத்தை பார்க்கல இனிமேக்க தான் படத்தை பார்க்கணும் ஸோ மியூசிக்ஸ் ரெண்டுமே அற்புதமாக வந்திருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் தேங்க்யூ